கேரளாவிலிருந்து பிளைவுட் லோடு ஏற்றிய லாரி ஒன்று தூத்துக்குடி நோக்கி சென்று கொண்டிருந்தது. தமிழக கேரள எல்லையில் உள்ள எஸ் வளைவு பகுதியில் வந்தபோது திடீரென அருகிலிருந்த தண்டவாளத்தில் கவிழ்ந்தது. டிரைவர் 34 வயது மணிகண்டன் சம்பவ இடத்திலேயே பலியானார். லாரியின் கிளீனர் கீழே குதித்து தப்பினார். லாரி கவிழ்ந்த சமயம் நெல்லையிலிருந்து பாலக்காடு செல்லும் ரயில் அந்த வழித்தடத்தில் வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த புளியரை பகுதியைச் சேர்ந்த சண்முகையா என்பவர் ஓடிச் சென்று லைட் அடித்து சிக்னல் காண்பித்து சற்று தொலைவிலேயே ரயிலை நிறுத்தினார். இதனால் மிகப்பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டது. புளியரை போலீசார், தென்காசி ரயில்வே போலீசார் ரயில்வே ஊழியர்களுடன் சேர்ந்து லாரியை அப்புறப்படுத்தி தண்டவாளத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். விபத்து காரணமாக செங்கோட்டையிலிருந்து பாலக்காடு நோக்கிச் சென்ற ரயிலும் சென்னையிலிருந்து கொல்லம் நோக்கி சென்ற ரயிலும் நிறுத்தி வைக்கப்பட்டது. லாரி முழுவதுமாக அப்புறப்படுத்தப்பட்டு விபத்து நடந்த இடத்தில் குறைந்த வேகத்தில் ரயில்கள் இயக்கப்படுகின்றன.